ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் மூலமாக 21 நாட்கள் உபவாச ஜெபத்தை நாம் ஏறெடுத்து கொண்டு வருகிறோம். இந்த 19வது நாளுக்கான உபவாச ஜெபத்துக்குரிய தலைப்பு, சமாதானத்தின் வழியிலே தேவன் நம்மை நடத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா 1ஆம் அதிகாரம் 79வது வசனம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். ஆண்டவருடைய பிறப்பு ஒரு அருணோதயமாக சமாதானத்தின் தேவன் தாமே அந்த நாளிலே எப்படியாக கஷ்டத்துல இருந்த ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு அருணோதயமாக இருந்தது போல இந்த நாளிலும் நாம் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் நம்முடைய கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரையும், நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. அந்த நாட்கள்ல சமாதானம் இழந்து தகப்பனே எங்க உலகம் காணப்படுகிறது. போரின் நிமித்தமாக தகப்பனே அநேகர் தகப்பனே அப்பா பெற்றோரை இழந்து பிள்ளைகளை இழந்து தகப்பனே அப்பா அங்கலாக்கிற நாட்கள்ல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ராஜா. அப்பா அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை சமாதானத்தின் வழியிலே நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே தகப்பனே, அப்படியாக ஒவ்வொரு இருதயத்திலும் இதை நீர் விதைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அமைதியின் தேவன் தாமே தகப்பனே நீர் அப்பா எங்க இந்த உலகத்தின் மீது இறங்கும்படியாக அப்பா ஒவ்வொரு மக்களும் கர்த்தாவே பிரச்சனையில வேதனையில தகப்பனே அப்பா வியாதியில தகப்பனே அப்பா சோர்வுற்று காணப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இழப்பின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு கவலையோடு எனக்கு யாரும் இல்லை என்று எனக்காக யாரு இருக்கிறார்கள் என்று தகப்பனை அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசியாய் அவர்களுக்கு அப்பா நீர் சமாதானத்தை கொடுக்கும்படியாக அவங்க வாழ்க்கையில ஒரு அமைதியை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன் என்று சொன்ன தகப்பனே அப்பா உலக கொடுக்க கூடாத பிரகாரம் கர்த்தாவே நீர் எங்களுக்கு சமாதானத்தை அளிக்கிற கர்த்தராக இருக்கிறீர் ராஜா. சமாதான பிரபுவே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா குடும்பங்கள்ல காணப்படுகின்ற பிரச்சனைகளுக்காக அப்பா பிள்ளைகள் நிமித்தமாக, கணவர் நிமித்தமாக, அப்பா மனைவி நிமித்தமாக காணப்படுகின்ற எல்லா விதமான சமாதான குறைவுகளை இயேசுவின் நாமத்தினாலே நீக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்கள் தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாட்கள்ல கர்த்தாவே அநேக மக்கள் கர்த்தாவே இனவெறி ஜாதி வெறி கொண்டு தகப்பனே அப்ப மனிதனை மனிதனாக மதிக்காத ஒரு சூழ்நிலையில காணப்படுகின்ற இந்த நாட்கள்ல என் தேவன் சமாதானத்தை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருக்கும் கர்த்தாவே உணர்வுள்ள இருதயத்தை என் தேவன் நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரையும் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த நாட்கள்ல அநேக பாவத்தினால சமாதான குறைவு தகப்பனே. அப்பா, பெண் பிள்ளைகளை கர்த்தாவே பாலியல் பலாத்காரம் செய்கின்ற காரியங்கள் அப்பா தகப்பனே பிள்ளைகளை செய்கின்ற காரியங்கள்லாம் எங்கள் தேசத்துல காணப்படுகிறது தகப்பனே. அப்பா, அதே போல கணவன் மனைவி கிட்ட உண்மையில்லாத காரியங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தகப்பனே ஒவ்வொரு இடங்களிலும் தகப்பனே குடும்பத்திலும் அப்பா ஒரு ஒரு தேசத்திலும் கர்த்தாவே அநேக பெரிய பிரச்சனைகள் உண்டாகுகின்ற காரியங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ராஜா. அப்பா, பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் தகப்பனே போதை பொருட்களுக்கு அடிமையாக்கி பாவத்துக்கு அடிமையாகி தகப்பனே அப்பா அது நிமித்தமாக அந்த பெற்றோர்கள் சமாதானம் இழந்தவர்களாய் காணப்படுவதை அப்பா என் தேவன் அறிந்திருக்கிறீங்க ராஜா. ஒவ்வொருவரையும் நீர் நேசிக்கும்படியாக, ஒவ்வொருவரும் உம்முடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் நீர் மாற்றும்படியாக இந்த நேரத்துல தகப்பனே நாங்கள் கர்த்தாவே உங்களுடைய சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு சமாதானத்தை தேவன் கொடுக்கும்படியாக அப்பா அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் மீட்டுக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீரே கர்த்தாவே இந்த ஜெபத்தை கர்த்தாவே அங்கீகரித்து அப்ப வருகின்ற நாட்கள்ல நாங்கள் கர்த்தாவே ஒரு பெரிய சமாதானத்தை அமைதியை எங்கள் தேசங்கள்ல அப்பா இந்த உலகத்துல எங்களுடைய குடும்பங்கள்ல நாங்கள் பார்க்கும்படியான கிருபைகளை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.